ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல 3 முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா 11ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் 8ஆம் தேதி 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 24ஆம் தேதி ஜனவரி மாசம் 24ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த 3 முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தவொன்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா 14ஆம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் 14ஆம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் 25ஆம் தேதி இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க ஒரு புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும். இதுலயுமே விட்டு கொடுத்து போறது, புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கல்வி ஞான அறிவு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். படிப்பு, கல்வி, ஞான அறிவு அதிகமாக விரும்பக்கூடிய நபர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க, இந்த மிதுன லக்னக்காரங்க. கமிஷன் தொழில் நிறைய பேர் பாருங்க, இந்த செல்போன் நோன்றது, இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமா தொழில் பண்றவங்க, கணக்கர், ஆடிட்டர், எழுத்தர், இது எல்லாமே இந்த ராசி இந்த லக்னக்காரங்க இருப்பாங்க. வட்டி தொழில் பண்றது நிறைய பேர் ஃபைனான்ஸ் பண்றதெல்லாம் பாருங்க, இந்த தொழில கண்டிப்பா இந்த ராசி இந்த தொடர்பு கண்டிப்பா வந்துடும். எதுலையுமே கமிஷன் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மிதுன லக்னம் மிதுன ராசி என்பவர்கள். ஒரு புத்தி கூர்மை பயங்கரமா இருக்கும். எல்லாமே பாருங்க, ஐடிஐ ஃபீல்ட்லாம் பாருங்களேன், இந்த லக்னம் இந்த ராசியா இருப்பாங்க. ஐடிஐ ஃபீல்டு, அது இல்லாம புதனுடைய தொடர்பு இருந்தாலும் ஐடிஐ ஃபீல்டில் போக முடியும், கமிஷன் பிசினஸ்ல போக முடியும். செல்போன் சம்பந்தமான துறையில வேலை பார்க்குறவங்க, காற்று மூலமாக வருமானம் தீட்டக்கூடிய நபர்கள், இதெல்லாமே இந்த ராசி தொடர்பை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த மிதுன ராசி என்பர்களை கேஸ்ல வேலை பார்க்கறவங்க இருப்பாங்க, மிதுன ராசி தொடர்பு கண்டிப்பா வரும். கேஸ்ல வேலை பார்க்கணும்னா, கேஸ் கம்பெனில வேலை பார்க்கணும்னா செவ்வாயும் புதனும் நல்லா இருந்தா அந்த வேலை பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். ஏன்னா காற்று நெருப்புங்கிறது செவ்வாய், காற்றுங்கிறது பாருங்க புதன். அப்ப இது ரெண்டுமே அனுகூலம் உள்ள நபராக இருப்பாங்க. உங்க செய்தி தொடர்பு நிறைய பேர் இந்த செய்தி தொடர்புல இருப்பாங்க பாருங்க. இந்த தொடர்புல நிறைய பேர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசி மிதுன லக்னம். நிறைய பேர் கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், ஒரு 10 பேரை வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னா அந்த மிதுன லக்னம் மிதுன ராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன லக்னம் மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் வரக்கூடிய பலன் பாருங்க. உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறேன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாவே நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை, உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. நம்ம உடம்புல 9 நவக்கிர ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் அது பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எல்லா நேரத்திலும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வராது. அந்த நேர காலம் வரும்போது அந்த பிரச்சனையை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். இதுதான் விதி.
அப்ப நீங்க ஜாதகம் பாபு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு பிரச்சனை வரும், இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி இந்த வயசுல நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும், தொழில் நல்ல ஒரு பிரம்மாண்டமா இருக்கும், இது இந்த வயசு மட்டும் நீங்க ஒரு இத்தனை வருஷம் நிறைய கஷ்டத்தை பார்க்கணும் அப்படிம்பாங்க. ஏதாவது சொல்றாங்க, அந்த தசாபுத்தியை வச்சு உங்களுடைய ஜாதகத்துல வச்சு சொல்றாங்க. நம்ம தாய் கரு உருவாகும் போதே நம்முடைய ஜாதகம் உருவாக்கப்பட்டவங்க, நம்முடைய விதி. அப்ப பிறப்பு ஜாதகம் தான் ஒரு மெயினான விஷயம். அதனாலதான் உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தின்னு பார்த்துட்டு கரெக்டா பலன் எடுங்க, துல்லியமா பலன் இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனை பாருங்க. ஏன்னா மிதுன ராசி மிதுன லக்னம் நம்முடைய சேனல் பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் மிதுன லக்னம் மிதுன ராசி என்பர்கள். அது இல்லாம நம்முடைய சேனல் ஆன்மீக பயணம் கொஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு நம்ம போய்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க மிதுன ராசிக்காரர்கள். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய பதிவு பண்ணுவேன். இப்ப வரக்கூடிய இந்த அமைப்புக்கு பாருங்க, எதிர்காலம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் பார்க்குறேன். இப்ப கிரக கோள்கள் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்துல பார்ப்போம். உங்க ராசியில பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. கேது பகவான் உங்க அமைப்புல சஞ்சாரம் செய்றாரு. அதாவது உங்க ராசியில இருந்து பாருங்க, 4ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில இருந்து 4ஆம் பாவத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 6ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. 7ஆம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க இந்த அமைப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசியில. 10ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் இந்த அமைப்பு பிரகாரம் மீன ராசியில. அடுத்து 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த கிரக கோள்கள். இதுல 2 கிரக பயிற்சி வரும். சூரிய பகவான் பாருங்க, ஒரு சில தினங்களுக்கு பாருங்க 8ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அதாவது கரெக்டாக தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அடுத்து சுக்கிர பகவான் பாருங்க 7ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அதாவது விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த 2 கிரக பயிற்சி தான் வரும். இது குறைஞ்ச நாள்ல மாறிடுவாங்க. மற்றபடி பார்த்தா மிதுன ராசியை பொறுத்த வரையும் பாருங்க, இவங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முடிஞ்சாலும் நல்ல பலன் இல்லை அப்படின்னு நிறைய பேர் மனம் வருந்துறாங்க. நிறைய பேர் நிறைய ஜாதகத்துல நம்ம பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனி தாக்கம் முடிஞ்சும் மாறினாலும் நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையிலே இல்லை. எதனால? இவங்களுடைய அதிபதியான பொதுவா பாருங்க, 9ஆம் இடத்துல சனி பகவான் போயும் வக்ரமா இருந்தார். 9ஆம் இடத்துல போயும் வக்ரமாகி பின்னோக்கி தான் இருந்தார். அப்ப அந்த தாக்கத்தை நிறைய கொடுத்திருப்பாரு. அஷ்டம சனி தாக்கத்தை தான் நிறைய பேருக்கு இன்னும் கொடுத்திருப்பார். வாழ்க்கை என்ன எட்டுனா என்ன, வம்பு வழக்கு பிரச்சனை தடை தானே, ஏதாச்சும் ஒரு விஷயத்துல தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இது எல்லாமே நடக்கும் இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்கார நண்பர்களுக்கு. எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாமே தள்ளி தள்ளி போகும். நீங்க பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் கையில கிடைக்காம தாமதமாயிட்டே இருக்கும். டாக்குமெண்ட் எழுத்து கடிதத்துல ஒரு பெண்டிங் ஆகுறது. ஒரு கம்பெனிக்கு நீ வேலைக்கு கொடுத்துருக்கீங்க, ஒரு ஸ்லிப் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த வேலை இன்னும் சரியா வராம தள்ளி போறது.
தாமதமாகிறது. வேலை உத்தியோகம் அப்படியே மந்தமாகிறது. ஒரு 3 மாசமாக பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு தடையாவே கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. கூட்டு தொழில்ல ஒரு சரியா இல்லாம அமைகிறது. பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு தொழில், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு சரியில்லாத அமைப்பை பார்க்கறது. இவருடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், இல்ல தொழில் ரீதியா இருக்கட்டும், எதுலாச்சும் ஒரு வம்பு வழக்கு தடையில பாக்குறது எல்லாமே நடந்திருக்கும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் சரியா இருந்திருக்காது. குடும்ப ரீதியா சொல்றேன், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைக்க போறாரு. இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம், மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, உங்களோட ராசி அதிபதி இது நாள் வரைக்கும் வக்ரமா இருந்தாருங்க. அதனாலதான் இங்க பலம் இல்லை. அவரும் ரிவர்ஸ்ல இருந்தார் புதன் பகவான். அதனால ஒரு பலத்தை கொடுக்க முடியல. என்ன பிரச்சனை பண்ணிப்பாருன்னா, ஏதாச்சும் இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு வம்பு வழக்க தடையில கொடுத்துருப்பார் பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய சுகங்கள் கெட்டிருக்கும். நிம்மதியான சுகம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு சரியில்லாத தன்மை, ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே ஒரு சில பேர் பார்க்குறாப்புல வந்திருக்கும். இனிமே பாருங்க, எந்த ஒரு தடைகளுமே இனிமே வராது. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அவர் அமைச்சு கொடுத்துருவார். எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். ஒரு ப்ரமோஷனோ தலைமை பொறுப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா கிடைக்கணும் உங்களுக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, சூரிய பகவான் ஆடுறதுனால உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூரியன் புதன் எல்லாமே சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால சொல்றேன், எதிர்பார்த்த ஒரு கூட்டு தொழில் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். கமிஷன் தொழில் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வரணும். கமிஷன் துறையிலேயோ இல்லை கூட்டு தொழிலையோ எடுக்கக்கூடிய முயற்சியிலோ ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும். இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, சிறப்பாக இருக்கு. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் வராது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு அமையணுங்க. இதுல உள்ள பிரச்சனை சரியாகும் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவனே தாயுடைய உடல்ல பிரச்சனை இருந்திருக்கும், அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை இருக்காது. அப்ப வீடு, இடம், பூமி எல்லாமே அமைச்சு கொடுத்துருவார். கணவன் மனைக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் சரியாயிரும். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். செல்போன் சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு. இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் பிரஸ்ல வேலை பார்க்கறவங்க பாருங்க, சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சு பாருங்க, அந்த வேலை உத்தியோகத்துல பிரச்சனை சரியாகும். இப்ப பிரச்சனை வேலை உத்தியோகத்துக்கு கிரகம் நேராக ஆறாம் இடத்துல உங்க ராசிநாதோட சேர்ந்து உங்களால பாக்குறாரு பாருங்க. அதனால வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு சின்ன இடமாற்றங்கள், நிறைய ஒரு மாற்றங்கள் வந்து அனுகூலமா அமைஞ்சிரும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். நம்ம வேலை உத்தியோகத்துல தடைகள் இல்லை. தாய்மாமா உறவா இருக்கட்டும், இல்லை வேலை உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே மிகப்பெரிய சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி தொழில் ரீதியா ஒரு தடையா இருந்துச்சு, தொழில் சார்ந்த விஷயம் சரியாக இல்லை, தாமதமாகிட்டே இருக்கு, தொழில பெருசா முதலீடு போட்டிருக்கேன், இன்னும் ஒரு வருமானமே கிடைக்கல, ஒரு தடையா கொடுக்குன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு அதே மாதிரி தடை இருக்காது. ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனாலதான் உங்களுக்கு இந்த எதிர்காலம் சூப்பரா இருக்கு. தொழில் ரீதியா சொல்றேன், நம்பி நான் சொல்றேன். தொழிலு திருமணம் நிறைய பேருக்கு ஜனவரி 18க்கு அப்புறம் அமைஞ்சிரும். நிறைய பேருக்கு தொழிலும் தைரியம் பண்ணுங்க. ஜனவரி மாசம் 1ஆம் தேதி பிறந்தாவே நிறைய பேர் தொழில ஒரு புதுசா முதலீடு பண்ற எண்ணங்கள் வந்துடும். பண்ணுங்க, நல்ல லாபத்தை பார்த்துருவீங்க. மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைக்க போறார். மிதுன ராசியை பொறுத்தவரை ஜனவரி 1 பிறக்குது, இவங்க வாழ்க்கையுடைய எல்லா விஷயமும் மாறுது பாருங்க. வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, ப்ரொமோஷன். ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறீங்கன்னா ப்ரொமோஷனே கிடைக்கலன்னு வெயிட் பண்றவங்க அனைவரும் ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி திடீர் வருமானங்கள், லாட்ரி யோகங்கள். நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன கேட்குறாங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பண லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகம் பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு பாருங்க, இனி படிப்பு கல்வி தடைப்படாது. நிறைய பேர் மாணவ மாணவிகள் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கல்வியை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். கல்வியில ஜெயிக்கலாம் நீங்க. ஏன்னா கல்விக்காரகன் புதன் சூப்பரா வக்ர நிவர்த்தியாகி உங்களை ராசியை பாக்குறாரு, சூரியனும் சேர்ந்து பாக்குறாரா. அப்ப கல்வியில படிப்புல வெளிநாட்டுல படிக்கிறோம் சரி, இங்க படிக்கிறோம் சரி, நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேர் வெளிநாடு போகணும், விசா வந்துருச்சு, இந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணிருக்கேன், வேலையே கிடைக்காதவங்களாம் வேலை விசா கண்டிப்பா வீடு தேடி வரும். வெளிநாடு வெளியூர் நிறைய பேருக்கு அமைஞ்சிருங்க, சூப்பரா இருக்கு வெளிநாடு யோகம் உங்களுக்கு. இனிமே எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம அனுகூலமா அமைச்சு கொடுத்தாரு. ஜாதகத்துல நல்லா தசாபதி இருந்தா கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்கும். அரசியல் தொடர்பு நிறைய பேருக்கு அரசாங்க அரசியல் தொடர்புல பயணிக்கிறவங்களாம் அரசாங்க தொடர்பு சூப்பரா இருக்கும். அரசியல் வாதிகள்லாம் பாருங்க நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார்.
ஆலயத்தில் இருந்து
அரசாங்க மாணவ மாணவி இப்பெல்லாம் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிக்க பார்த்தீங்களா, நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க. அரசாங்க வேலை இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. குருவுடைய வீட்டுல அந்த சூரியன் இருந்துட்டாவே கண்டிப்பா அரசாங்க தொடர்பு உங்களுக்கு வரணும். அப்ப அரசாங்க வருமானம் கிடைக்கணும். அப்ப ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் நிறைய பேர் அரசாங்க வேலை கிடைக்கிறப்ப ஒரு அமைப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் அது அனுகூலமா வந்திருக்கும். ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருப்பீங்க, மறு எக்ஸாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த ரிசல்ட் ஒரு நிறைய பேர் கிடைச்சிரும்.
மே 6 ஆகஸ்ட்.
அப்ப அரசாங்க வேலை அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் நாம் நமது பகுதியை சுத்தமாக வைத்திருக்கவும், இயற்கையை பேணி பாதுகாக்கவும் மற்றும் அனைவருக்கும் இறை ஞானமும் மங்களமும் சாந்தியும் நிறைந்த நிம்மதியும் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவடி பணிந்து
பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும் உங்களுக்கு. இனிமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய அமைச்சு கொடுக்குறார் இந்த காலகட்டம். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவான். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரம். இதுல பிறந்தாவே என்ன தைரிய குணம் இருக்கும் அதிகமாக. ஒரு தைரிய குணம், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்க ஒரு முன்கோவம் நிறைய வரும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவார் இவருடைய கேரக்டர். அது இல்லாம நிறைய பேர் கட்டிடத்துறை, போலீஸு, இராணுவத்துறை இதுல வேலை பார்க்கறது எல்லாமே பாருங்க. இந்த துறையில கண்டிப்பா மிருகசீரத்துல பிறந்துட்டாவே கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா ஒரு நட்சத்திர தேவி 7ஆம் இடத்துல இருக்காரு. இதுபடி கடன்ல போய் உட்காந்துட்டாரு. கடன், பகை, எதிரி, மனைவி கிட்ட பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, இது எல்லாமே நீங்க பாத்தீங்க. இனிமே நீங்க பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை.
குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கூட்டு தொழில் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் கூட்டு தொழில் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை, காக்கி யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி கிடைக்க போகுது. என்னை பொறுத்தவரையும் இந்த மிருகசீரத்தை பொறுத்தவரை காக்கி யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்க போறார். என்னை பொறுத்தவரை இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமா, ஏன்னா உங்க அதிபதி யார்? செவ்வாய் பகவான் தானே. அப்ப தைரிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும்ல. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, யார் தான் துன்பம் இல்லாத மனிதர்கள், எல்லாத்துக்கும் இறைவன் கர்மனை கொடுத்திருப்பாரு. இனிமே எந்த ஒரு துன்பம் தான் ஜெயிக்கக்கூடிய திறமையை கொடுக்குறாரு இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க ஆடம்பரமா யோசிக்கக்கூடிய நபர்களுங்க. எதுலையுமே பெரிய ஒரு பிசினஸ் மேக்ரன்னு சொல்லுவாங்களே, பெரிய பெரிய பிசினஸ் வாதிலாம் பாருங்க இந்த திருவாதிரத்துல கண்டிப்பா இருப்பாங்க. நல்ல ஒரு அரசியல் தொடர்பு பயங்கரமா இருக்கும். ஒரு 10 பேரை வச்சு ஒரு நிர்வாகம் பண்றக்கூடிய டெக்னிக்கல் மைண்ட் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அளவுக்கு அதிகமா ஒரு சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க, ஒரு பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய நபர்கள். தொழில் உத்தியோகத்தை பத்தி எப்போதுமே உங்களுடைய சிந்தனை அதிகமா இனிமே இருக்கும். பிசினஸ்ல நம்ம பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இனிமே வந்துடும். இவருக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், குருவுடைய வீட்டார் ராகு போய் இருக்கிறார், இது எல்லாமே கிடைக்கணும் உங்களுக்கு. மாமனார் மாமியாவுடைய சொந்த பந்தங்கள் மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கலாம். மாமனார் மாமியார் சொத்துக்களோ ஒரு சில பேர் கிடைக்கலாம். பணம் வட்டி தொழில் பண்றவங்க, வாகன பிசினஸ் பண்றவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க, கெமிக்கல் துறையில வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் இந்த ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் முதலீடு பண்றவங்க, வட்டி தொழில் பண்றவங்க அனைவருக்கும் பாருங்க நல்ல ஒரு லாபத்தை அமைச்சு கொடுத்துருவார். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க தொடர்பு நல்லா அனுகூலமா இருக்கும். மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்த்துருவீங்க. இனிமே தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி தேடி வரது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க ஒரு மதிப்போட வாழக்கூடிய நபர்கள்ங்க. எதுலையுமே ஒரு அவசரப்பட மாட்டாங்க. ஒரு மதிப்பா இருக்கக்கூடிய நபர்கள். தன்னுடைய மனைவி, தன்னுடைய குடும்பம், கணவரை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை ரொம்ப நாடக்கூடிய நபர்கள். தொழிலை பத்தி நிறைய சிந்தனை வரும். இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தொழில், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே உங்களுடைய நட்சத்திர அறிவு வக்ர நிவர்த்தியாகி 11ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப எதிர்பாராத ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் வந்திருக்கும். அது நல்ல மாற்றம் வரும். அது மெயினா அந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பிசினஸ் பண்றவங்க, வாகன பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, பண சம்பந்த பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்தாரு. பண சம்பந்தமா எந்த பிசினஸ் பண்ணாலும் பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில லாபத்தை கொடுத்தாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் கல்வியில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிரும். அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசு மூலம் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களை தேடி வர்றது அதிகமா வாய்ப்பு இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.